ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பத்மாவும் பார்வதியும் சேர்ந்து மாயா வீட்டை விட்டே அனுப்பிவிடுன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ வந்து பத்மா சொல்கிறாங்க, தனாவை வச்சு தான் இந்த திட்டத்தை நம்ம நிறைவேற்றணும். ஏன்னா மற்ற யார் சொன்னாலும் இது நடக்காது. நம்மளால் வந்து மாயாவை வந்து வீட்டை விட்டு அனுப்பிவிட முடியாது. ஆனால் தனா நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து மாயா வீட்டை விட்டு அனுப்பிவிட முடியும் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா மாயா வந்து ஒரு திட்டத்தை பண்ணுனாங்க, அதாவது ஒரு சதி வேலை பண்ணுனாங்க அப்படிங்கிற மாதிரிக்கு தனா வந்து நம்ப வைக்கிறாங்க. தனாவோட கல்யாண ஃபோட்டோவை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது மாயா தான் கொடுக்க சொல்றது சொன்னதா சொல்லிட்டு அவரும் வந்து ஃபோட்டோக்காரரும் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இதை பார்த்ததுமே தனா வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாயாவை கூப்பிடவும் மாயா வராங்க. இதெல்லாம் உன்னுடைய வேலை தானா, எதுக்காக என் வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்குன்னு இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற? ஆக மொத்தத்தில் நான் நிம்மதியாக இருக்கக்கூடாது, அதுதானே உன்னுடைய திட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் யாரையாவது நிம்மதியை நீ இருக்க விடுறியா? எப்போ பார்த்தாலும் நீ பிரச்சனையை தானே நீ எடுத்துட்டு வர, நீ எல்லாம் எதுக்காக அந்த வீட்டில் இருக்கிற, அந்த வீட்டை விட்டே போ அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரகுராமோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தானே அந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்கிற, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா, இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தடுக்கிறாங்க. இங்க பாருங்க பாட்டி, இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, என் வாழ்க்கையை நாசம் பண்ணுனவா இன்னும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படிங்கவும் அப்ப மாயா வந்து இதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாயா வந்து சொல்றாங்க, நான் சொல்றது கேளுத்தானோ, இந்த போட்டோவை வந்து எப்படி ரெடி பண்ணி யாரு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. சொல்ல போனாக்கி இந்த போட்டோக்கும் எனக்கும் எந்த வித இதுவும் கிடையாது, இது யார் பண்ணாங்கன்னு தெரியலன்னு சொல்லும் போதே பத்மாவும் பார்வதியும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயாக்கு தெரிஞ்சிருது இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த போட்டோவை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஆனாலும் மாயா வந்து எவ்வளவு எடுத்து சொல்றாங்க. அதை கேட்குற நிலைமையில தனா இல்லை, இதுக்கு பிறகு நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வந்து ஒரு பலார்னு ஒரு அறையும் கொடுத்து அவங்க வீட்டை விட்டு தள்ளியும் விட்டுருந்தாங்க. வெளியே போய் விழுறாங்க மாயா. இதை பார்த்துட்டு வந்து பத்மா பார்வதியும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. வீட்டில் வேற வேற யாருமே இல்லாதனால மாயாவை வந்து யாருமே வந்து அவங்களுக்காக ஆதரவு பண்ணி பேசுறதுக்கு ஜானையும் கிடையாது. அதனால ரகுராமோட அம்மா வந்து தனத்திட்ட வந்து எவ்வளோ எடுத்து சொல்றாங்க, பாட்டி இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, ஒழுங்கு மரியாதை உள்ள போங்க அப்படின்னு தனா சொல்லவும் அவங்களாலையும் எதுவுமே செய்ய முடியல. மாயா பார்த்தோம்னா அழுதுகிட்டே, தனா நான் சொல்றது நீ நம்பல இல்லை அப்படிங்கும்போது, நம்பாதனால தான் நான் உன்னை வீட்டை விட்டே அனுப்பி விடுந்தேன், இதுக்கு மேல இந்த வீட்லயும் சரி என் முகத்திலையும் சரி நீ முழிச்சிடாத அப்படின்னு சொல்லவும் மாயா அழுதுகிட்டே அங்க நேரா கோயிலுக்கு வந்திருந்தாங்க. இதை பார்த்துட்டு பத்மா சொல்றாங்க, பாத்தியா என் திட்டம் எவ்வளோ கரெக்டா போச்சுன்னு. சொல்ல போனாக்கி சீனுகிட்ட இருந்து இவளை பிரிக்கிறதுக்கு இதை விட ஒரு விஷயமே கிடையாது. தனாவை வச்சே மாயாவை வந்து சீனுக்கிட்ட இருந்து நான் பிரிச்சிருந்தேன் பாரு அப்படிங்கும்போது, ஆமாக்கா நீங்க சொல்லும் போது கூட நம்பல, ஆனா கரெக்டா செய்து முடிச்சிட்டீங்களே அப்படிங்கும்போது இதுக்கு பிறகுதானே இருக்குது என்னுடைய ஆட்டமே அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து கோயிலுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து தனா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ரகுராமோட அம்மா வந்து சோகமா இருக்கிறாங்க. அப்ப இங்க ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுது. அப்ப மாயாவை எங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடவும் மாயாவை இல்ல. உடனே வந்து மாயா எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க ரகுராமோட அம்மா வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஏன்னா போட்டோவும் கீழே கிடந்து உடஞ்சி கிடக்குது. இது பார்த்துட்டு உடனே வந்து ஜானகி வந்து ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நேரா தனா கிட்ட வராங்க. தனா, நீ மாயா வீட்டை விட்டு அனுப்பிவிட்டுட்டேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா நான் வீட்டை விட்டு அனுப்பிவிட்டுட்டேன், இதுக்கு பிறகு இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, எனக்கு அவ செய்த துரோகத்துக்கு நம்மளுடைய முகத்திலே முழிக்க கூடாது, அதனாலதான் அவளை நான் அடிச்சு நான் வந்து அவளை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டுட்டேன் அப்படின்னு தனா வந்து ரொம்பவே ஆவேசத்தோட கோவத்தோடய அவங்க பேசுறாங்க. இதை கேட்டுட்டு ஜானகி உச்சக்கட்ட கோவத்துல போயிட்டாங்க. என்னடி நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற, உன்னுடைய வாழ்க்கையை காப்பாத்தினவளே அவ தான், அவளை போட்டு நீ வீட்டை விட்டே அனுப்பிவிட்டுருக்கேன்னு கேட்கும்போது, என் வாழ்க்கையை அவ காப்பாத்தினாளா, சொல்ல போனாக்கி என்னுடைய வாழ்க்கையை அழிச்சவா அவ தான் அப்படிங்கும்போது, என்னடி நீ பேசிட்டு இருக்கிற, அந்த கார்த்தி பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்கும்போது, கார்த்தி சார் ரொம்ப நல்லவர், நீங்க தேவையில்லாம அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, அந்த கார்த்தியா நல்லவன், உனக்கிட்ட வந்து இது வரைக்கும் நான் சொல்லாத ஒரு உண்மையை நான் சொல்றேன், அவனை பத்தி நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா என்னை சொல்ல வச்சுட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் வந்து கடகடன்னு ஜானகி வந்து அவங்க தனாக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. கார்த்தி வந்து உன்னை அசிங்கமாட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான், அது மட்டும் இல்லாம அவன் நிறைய பெண்களோட அவன் பழகி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அதனாலதான் கார்த்திகிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான் மாயா வந்து கதிரை வச்சு உன் கழுத்துல தாலியை கட்ட வச்சா, ஆனா அது புரிஞ்சிக்காம நீ அடுத்தடுத்து அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டியே, இந்த உண்மை அவ என்கிட்ட சொன்னனாலதான் நான் அவளுக்கு ஆதரவா இருந்தேன், இது உங்க அப்பாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அவன் என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டா. ஏன்னா உங்க அப்பாட்ட சொன்னாக்கி அவருக்கு தாங்குவாரா இந்த விஷயத்தெல்லாம் கேட்டாக்கி, அதனாலதான் உங்க அப்பாட்ட சொல்லாம நானும் மறைச்சேன், என்னை பத்தி உண்மை தெரியாதனாலதான் உங்க அப்பாவும் என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கிறாரு, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நீ வாழக்கூடியவா, உன்னுடைய வாழ்க்கையை நான் நாசம் பண்ண முடியுமா, என்னை பத்தி எந்த கவலையும் கிடையாது, ஏன்னா நான் வாழ்ந்து முடிச்சுட்டேன், ஆனா நீ இன்னும் தான் உன் வாழ்க்கையை தொடங்கணும், ஆனா அதுக்காக தான் வந்து மாயா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டா, அதனாலதான் கதிர்கிட்டே இந்த உண்மையை சொன்னனால அவனும் வந்து உன் கழுத்துல தாலியை கட்டுனா, ஆனா எல்லாரையும் நீ வந்து புரிஞ்சுக்காம இந்த மாதிரி நீ நடந்துகிட்டே தானா அப்படிங்கவும், இது கேட்டதுமே தானா வந்து அப்படியே வந்து அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா, அந்த கார்த்தி இவ்வளவு மோசமானவனம்மா, இவ்வளவு விஷயம் தெரியாம நான் மாயாவை எவ்வளவு தப்பு தப்பா பேசிட்டம்மா, எல்லாரையும் நான் புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு தானா வந்து ஜானகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்காத, நீ மாயா கிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லவும், மாயா இப்ப எங்க இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா, நம்மளை விட்டு அவளுக்கு இங்க யாரு இருக்கா, அவ கோயில தான் இருப்பா அப்படின்னு சொல்லவும் தானா வந்து நேரா மாயாவை தேடிட்டு அவங்க கோயிலுக்கு போறாங்க. அங்க பார்க்கும்போது மாயா வந்து அவங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது மாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் மாயா வந்து திரும்பி பாக்குறாங்க. தனா அங்கிருந்து ஓடி வரவும் உடனே வந்து தனா வந்து மாயாவை கெட்டி பிடிச்சு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்காக நீ எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கிற, உன்னுடைய தியாகம் எல்லாத்தையும் நான் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே, எனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அளவும் அப்ப வந்து மாயா ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. தனா என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது தனா அப்ப வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. அம்மா என்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க, அந்த கார்த்தி எவ்வளவு மோசமானவன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் அம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே வந்து மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. எந்த உண்மை உனக்கும் பெரியப்பாவுக்கும் மற்றவங்களுக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சோன்னோ அந்த உண்மையை பெரியம்மா உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்ப தானா வந்து நடந்த உண்மையில சொல்றாங்க. அதாவது அம்மாக்கு வந்து கோவத்துலதான் இந்த மாதிரிக்கு என்கிட்ட உண்மையை சொல்லிட்டாங்க, அதில் கூட வந்து அது நல்லது தான். அப்படி மட்டும் அம்மா சொல்லலைன்னா உங்கள் எல்லாரையும் நான் தப்பாக தானே புரிஞ்சுப்பேன். சொல்ல போனாக்கி நான் உங்களை எவ்வளோ புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, தனா உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானா, அதுக்காக தான் நான் அந்த மாதிரிக்கெல்லாம் நான் முடிவெடுத்தேன். நான் செய்தது தப்பான்னு கேட்கும்போது நீ செஞ்சது எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு தனா வந்து சொல்லி அழுதுட்டு இருக்கிறாங்க.